பிரபல tamil பட நடிகை ஒருவர் நான் மோடியின் மகள் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்காரு. நான் ராஜாவாக போகிறேன், ஸ்ட்ராபெரி போன்ற tamil படங்களில் நடித்த அவானி மோடி தான் இப்படி செய்துள்ளார். எனக்கு மோடிக்கும் நெருங்கிய பிணைப்பு உள்ளது. நான் தான் மோடியின் மகள். நான் மட்டுமல்ல, குஜராத்தில் உள்ள அனைத்து பெண்களும் மோடியின் மகள் தான் என அவர் கூறியுள்ளார். வழக்கம் போல இதுவும் ஒரு விளம்பர யுக்தி என பலரும் அவரை விமர்சித்து வருகின்றனர். நடிகை அவானி மோடிக்கு முதல் tamil திரைப்பட வாய்ப்பு கிடைத்தவுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவரை கடிதம் மூலம் வாழ்த்தினார் என்பது மிகவும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அதாவது ஒரு சாதாரண நடிகைக்கு எதற்காக மோடி பட வாய்ப்பு கிடைத்ததற்காக கடிதம் மூலம் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு இப்ப பல பேர் கேள்விகள் எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்க முதல்ல நான் நரேந்திர மோடியின் மகள் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமா பல கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா தான் குஜராத்தில் இருக்கும் அனைவரும் நரேந்திர மோடியின் மகள் என்று சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாகவே இருந்து வந்துட்டு இருக்கு. மோடி இது வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்கல, நாட்டிற்காக நான் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னவர் தற்போது ஒரு நடிகை நான் மோடியின் மகள் என்று கூறியது தரப்பு மக்களிடமும் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது மிகவும் குறிப்பிட வேண்டிய விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.